الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், யா ரப்பு, யா ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக்கி தா யா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி எங்கள் துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அருட்கிருபை ரஹ்மத் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பணியை எங்கள்கிட்ட இந்த இபாதத்தை இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் படிக்கக்கூடிய இந்த அழகான உன்னுடைய வசனங்களின் மூலம் எங்களுக்கு நல்லறிவை கூடிய அல்லாஹ், தெளிவை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ், புரிந்துணர்வை கூடிய அல்லாஹ், அதே போல நாங்கள் அமல் செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஆக்குவே யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சூரா இன்ஷிகாக், அதாவது 84வது அத்தியாயம் பிளக்கிறது. மக்காவில் இறக்கப்பட்டது 25 வசனம். இந்த அத்தியாயத்துல வானம் பிளக்கிறது, பூமி விரிக்கப்படுறது, மனிதனுக்கு தன்னுடைய வினையை சந்திக்கிறது, வழக்கரத்துல அந்த ரிசல்ட் பேப்பரை வாங்குறது, இது மாதிரியான விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி அவனுடைய எல்லா விசாரணையும் கழுத்துல மாட்டியிருக்கான் அப்படிங்கிறது. முதுகுக்கு பின்னால் பதிவேடு கொடுக்கப்படக்கூடிய அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும், அவங்க அழிவை அழைப்பாங்க. இந்த விஷயத்துல அல்லாஹ் சொல்லிட்டு, நம்பிக்கை கொள்ளாதோர் குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டப்படும் போது சுஜூது செய்யவும் மறுப்பாங்க, அவங்களுக்கு வதைக்கக்கூடிய வேதனை இருக்கிற எச்சரிக்கை. இது மாதிரியான முதல் விழிப்புணர்வு தகவல் இந்த சூறால இருக்கு. வாங்க பார்க்கலாம். பிஸ்கா படிங்கடா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வானம் பிளக்கின்ற போது, மேலும் அது தன்னுடைய அதிபதியின் கட்டளையை செயல்படுத்தும் போது, இதுதான் அதிபதியின் கட்டளைக்கு முழுமையாக பணிவது தான் அதற்கு ஏற்றதாகும். மேலும் பூமி பரப்பப்பட்டு விடும் போது, இன்னும் அது தன்னுள் இருப்பவை அனைத்தையும் வெளியில் எறிந்துவிட்டு ஏதுமற்றதாய் ஆகிவிடும் போது, மேலும் அது தன் அதிபதியின் கட்டளையை செயல்படுத்தும் போது, இது தன் அதிபதியின் கட்டளைக்கு முழுமையாக பணிவதுதான் அதற்கு ஏற்றதாகும். மனிதனே, நீ இடைவிடாமல் பாடுபட்டு உன் இறைவனின் பக்கம் சென்று கொண்டிருப்பவனாகவும் அவனை நீ சந்திக்க கூடியவனாகவும் இருக்கின்றாய். எவருடைய வினைப்பட்டியல் அவர் வலக்கையில் கொடுக்கப்படுமோ அவரிடம் எளிதாக கணக்கு படும். மேலும் அவர் தம் குடும்பத்தாரை நோக்கி மகிழ்ச்சியுடன் திரும்பிச் செல்வார். ஆனால் எவருடைய வினைப்பட்டியல் அவன் முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படுமோ அவர் மரணத்தை அழைப்பான். பிறகு கொழுந்து விட்டெரியும் நரகத்தில் போய் வீழ்வான். அவன் தன்னுடைய குடும்பத்தாரிடம் இன்பத்தில் மூழ்கியிருந்தான். தன்னுடைய இறைவனின் பக்கம் ஒருபோதும் திரும்பி வர வேண்டியதில்லை என்று அவன் கருதியிருந்தான். ஏன் திரும்பி வர வேண்டியதில்லை? அவனுடைய இறைவன் அவனுடைய இழி செயல்களை பார்த்து கொண்டுதானே இருந்தான். அவ்வாறில்லை. அந்தி நேரத்தில் செவ்வானத்தின் மீதும் இரவின் மீதும் மேலும் அது ஒன்று திரட்டி வைத்துக் கொண்டிருப்பவற்றின் மீதும் மேலும் முழுமையாக மலர்ந்துவிடும் சந்திரன் மீதும் நான் சத்தியம் செய்கின்றேன். திண்ணமாக நீங்கள் படிப்படியாய் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கடந்து செல்ல வேண்டியுள்ளது.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறுமை நாள்ல தொடர்ந்து இதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். வானம் பிளக்கும், சந்திரன் எல்லாம் நிலவெல்லாம் உதிர்ந்துரும், எல்லா மலைகள்லாம் காணாமல் போயிரும். இப்படி அல்லாஹ் தஆலா அந்த நாளோடைய அந்த அமளி துமளிகளை, அந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ இப்படியெல்லாம் சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான், இது உங்களுடைய அறிவு ரப்புக்கு வந்த கட்டளை, இதை செயல்படுத்துங்க, முழுமையா பணியிறதுதான் இது ஏற்றமானது. மனிதனே, இடைவிடாமல் பாடுபட்டு உன்னுடைய இறைவன் பக்கம் சென்று கொண்டிருப்பவனாகவும் அவனை நின்று அவனை சந்திக்க கூடியவனா நீ இருக்கிற இப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கோ. எவ்வளவுதான் பாடுபட்டாலும் ரப்பு கிட்ட போய்தான் ஆகணும். இந்த உலகம் சதம் இல்லை, நிலை இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, யாருடைய ரிசல்ட் பேப்பர் ரைட் ஹேண்ட்ல கிடைக்குமோ அவர் ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாப யசீரா, அவருக்கு லேசா கேள்வியாக கேட்கப்படும், அவர் கடினமா இருக்காது. அவரு அந்த பேப்பரை வாங்கிட்டு போய் வயன்கலிபு இல அஹ்லிஹி மஸ்ரூரா, தன்னுடைய குடும்பத்திட்ட ஆரவாரமா ஆசையா மகிழ்ச்சியா சொல்லுவாரு, இங்க பாருங்க என்னுடைய பதிவேட இது கொடுக்கப்படும்னு எனக்கு தெரியும், அதுல பாருங்க எனக்கு எப்படியெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய செய்தியை சொல்றான். இதே நேரத்துல யாருக்கு முதுகுக்கு பின்னாடி இடது கையில கொடுக்கப்படுமோ அவன் எனக்கு மரணம் வராதான்னு கூடி கூவி அழைப்பான். அங்க எங்க மரணம், கொழுந்து விட்டு நரகத்துலதான் போய் எரிவான். தன்னுடைய குடும்பத்துல இன்பத்துல மூழ்கி இருந்தான்ல, ஊர்ல இருக்கையில, உலகத்துல இருக்கையில, துனியாவில இருக்கையில, அப்போ அவனுக்கு வந்து திரும்பி சொல்லக்கூடிய இடம் எதுவுமே இருக்காது. ஏன்னா அவன் செஞ்சதுக்குரிய கூலி. ஏன் திரும்பி செல்ல வேண்டியதில்லை அப்படின்னு அல்லாஹ் தஆலா அவனுடைய இறைவனை அவனுடைய இழி செயலை பார்த்து கேட்கிறான். நீ தான் இழி செயல் செஞ்சுக்கிட்டு இருந்த, இன்னைக்கு அனுபவி. அவ்வாறு இல்லை நிந்தித்து, அதாவது வந்து இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் தஆலா பல சத்தியங்கள் பண்றான். சத்தியம் பண்ணி சொல்லக்கூடிய செய்தி என்ன? உஸ்தா படிங்கம்மா.
பிறகு இம்மக்களுக்கு என்ன நேர்ந்தது? நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கின்றார்களே. மேலும் இவர்களின் முன்னிலையில் குர்ஆன் ஓதி காண்பிக்கப்பட்டால் இவர்கள் சஜிதா செய்வதுமில்லையே. மாறாக இந்த நிராகரிப்பாளர்களோ பொய்யென தூற்றுகின்றார்கள். உண்மையில் இவர்கள் தம் வினைச்சுவடுகளில் சேர்த்து கொண்டிருப்பவற்றை அல்லாஹ் நன்கறிகின்றான். எனவே இவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனைக்கான நற்செய்தியை அறிவித்து விடுவீராக. ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாகவும் நற்செயல்கள் செய்பவர்களாகவும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு என்றென்றும் முடிவுறாத கூலி இருக்கின்றது.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா சத்தியம் பண்ணி சொல்லி காட்டுறான். இந்த மக்களுக்கு என்ன வந்துச்சு? நம்பிக்கை கொள்ளாம இருக்கிறாங்களே, இவங்களுக்கு முன்னாடி குர்ஆன் ஓதப்பட்டு சஜிதா செய்யுங்கன்னு சொன்னா சஜிதாவும் செய்யாம இருக்கிறாங்களே, இந்த நிராகரிப்பாளர்கள் பொய்ன்னு தூற்றுறாங்கல்ல, உண்மையிலேயே இவங்களுடைய வினை சுவடிகள்ல சேர்த்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அறியக்கூடியவனா இருக்கான். இவங்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனைய நபியே நற்செய்தியா சொல்லிருங்க. ஏன்னா இவ்வளவும் நம்ம சொல்லியும் கேட்கலையா, அப்போ நம்பிக்கை கொள்ளலையா, சுஜூதும் செய்யலையா, மாறும் செஞ்சாங்களா, இப்ப இவங்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்குங்கிறத சொல்லிருங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இல்ல அல்லதீன ஆமனூ வஅமிலு ஸாலிஹாத் லஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். யார் இறை நம்பிக்கை கொண்டாங்களோ அப்படிப்பட்ட மக்களுக்கு, நற்செயல் செஞ்சாங்களோ அப்படிப்பட்டவங்களுக்கு முடிவே இல்லாத கூலி இருக்கு. அல்லாஹ் இந்த கூலிக்கு, இந்த முடிவில்லாத கூலியை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.